வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பாஞ்சாலங்குறிச்சியில் கோட்டை அமைத்து நிரந்தர நினைவிடம் அமைத்துக் கொடுத்தவர் கலைஞர் என மதுரையில் அமைச்சர் K K S S R Ramachandran பேட்டி. வீரபாண்டிய கட்டபொம்மனின் இருநூற்று அறுபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை பெரியார் பேருந்து நிலைய சந்திப்பில் உள்ள வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலைக்கு அமைச்சர்கள் Thangam Thennarasu, K K S S R Ramachandran, M L A Thalapathy ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அமைச்சர் K K S S R Ramachandran கூறுகையில், வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடு சுதந்திரமடைய வேண்டுமென உணர்வோடு போராடினார். சுதந்திர போராட்ட தியாகிகள் தலைவர்களுக்கு கலைஞர் மு க ஸ்டாலின் மரியாதை கொடுத்து வருகின்றார். வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பாஞ்சாலங்குறிச்சியில் கோட்டை அமைத்து நிரந்தர நினைவிடம் அமைத்துக் கொடுத்தவர் கலைஞர். சென்னையில் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் சிலை அமைத்து கொடுத்திருக்கின்றார். வீரபாண்டிய கட்டபொம்மனின் தியாகத்தை போற்றும் விதமாக பிறந்த நாளில் மாலை அணிவித்து மரியாதை செய்து வருகின்றோம். சமுதாய மக்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் தமிழக அரசு செய்து கொடுக்கும் என அவர் கூறினார்.
மறைந்த தியாகிகளுக்கு நாம் இன்றைக்கு சுதந்திரமாக இருப்பதற்காக போராடிய தலைவர்களுக்கெல்லாம் மரியாதை கொடுத்த தலைவராக மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் அவர்களும் மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களும் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஐயா வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களுக்கு கோட்டை அமைத்து கொடுத்து பாஞ்சாலங்குறிச்சியில் அவருக்கு ஒரு நிலையான ஒரு நினைவிடத்தை உண்டாக்கி கொடுத்தவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். அதே போல சென்னையிலையும் இன்றைக்கு வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு இன்னைக்கு சிலை அமைத்து கொடுத்திருக்கார் நம்ம தளபதி அவர்கள். அவருடைய தியாகங்களை போராட்டு பாராட்டுகிற விதமாகவும் போற்றுகிற விதமாகவும் என்றென்றைக்கும் மக்கள் மனதில் நிலையாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடும் இன்றைக்கு இந்த பணிகளை இந்த அரசாங்கம் செய்து கொண்டிருக்கிறது.
சார், இந்த ரோட்டை பிளாக் பண்ணி நிக்காதீங்க சார். வெஹிக்கிள் எல்லாம் போகதான். தயவு செய்து நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் சார்.
இந்த சமுதாய மக்களுக்கு வேண்டிய நல்ல பணிகளை செய்வதற்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் என்றைக்கும் உறுதுணையாக இருப்பார்கள். இந்த சமுதாயமும் உயர வேண்டும் என்ற எண்ணத்தோடு நாங்களும் பணியாற்றுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறோம்.